மாணவர்களே, பணம் நம்மை தேடி வர ஒரு சீக்ரெட்டான அமல் ஒன்றை தாங்களுக்கு நான் கற்றுத்தரப் போகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுவதற்கு சீக்ரெட்டாக ரகசியமாக கற்றுக் கொடுத்த ஒரு சூறா ஒன்று தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இன்னும் இந்த ஒரு சூறாவானது உங்களுடைய வாழ்வில் நீங்கள் இணைத்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் பணம் எங்கிருந்து வரும் அப்படின்னு தெரியாது. நிறைய பணம் உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்கே வரும். இன்னும் எந்த அளவிற்கு அப்படின்னு சொல்ல போனால், ஒரு உதாரணத்திற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால் எப்படின்னா, பணம் வைக்கக்கூட இடம் இருக்காது. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா நம்மினுடைய பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி தந்துடுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறா தான். இன்னும் இந்த சூறா ஓதுவதற்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த சூறா தானா, இதை நான் ஈஸியாக ஓதிடுவேனே அப்படின்னு நீங்களே சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஒரு சிம்பிளான சூறா. ஆனால் இது கொடுக்கக்கூடிய பலன் என்பது ஒரு 10 நபர்கள் வேலை பார்த்தால் எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமோ அந்த ஒரு சம்பாத்தியத்தை, அந்த ஒரு பரக்கத்தை, பணத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தை இந்த ஒரே ஒரு சூறா நாம் இந்த ஒரு அமலை செய்து ஓதுவதனால் அல்லாஹ் நமக்கு வழங்கி விடுகிறான். ஆக கண்ணியமானவர்களே, நம்மினுடைய பார்வையில தான் பணம் சம்பாதிப்பது, பணம் என்பது ரொம்ப பெரியதாக இருக்கும். இவ்வளோ பணம் எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, இவ்வளோ பணத்தை நம்மளால் சம்பாதிக்கணும்னா ரொம்ப நாட்கள் ஆகுமே அப்படின்னு சொல்லி நாம் தான் சிரமப்படுவோம். ஆனால் அல்லாஹ் தாலாக்கு அந்த சிரமமே கிடையாது. அல்லாஹ் நினச்சான் அப்படின்னா குன் ஃபய குன் ஆகு, இந்த அடியானுக்கு இவ்வளோ கொடுங்க, இவ்வளோ பரக்கத்தை செய்யுங்க, இவ்வளோ ரஹ்மத்தை கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் ஒரு யோசனை, ஒரு சிந்தனை செஞ்சுட்டா போதும், அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தாலா எவ்வளோ பெரிய பணமாக இருந்தாலும் ஈஸியாக ஒரே நிமிஷத்தில், ஒரே செகண்டில் அல்லாஹ் தாலா கொடுத்துருவான். இப்படி அல்லாஹ்வினுடைய மனதையே அல்லாஹ்வையே ஈர்க்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ்வையே கொடுக்க வைக்கக்கூடிய ஒரு சூறா தான். இன்னும் குர்ஆனில் அல்லாஹ் தாலா ரசுல்லாவிற்கு வகியாக நிறைய சூறாக்களை, நிறைய ஆயத்துக்களை அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கிறான். ஆனால் அல்லாஹ்விற்கு பிடித்தமான அடியான் இந்த ஒரு சூறா ஓதிட்டானா இவனுக்கு இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு அல்லாவே கொடுக்கக்கூடிய அளவிற்கு, இன்னும் அல்லாவே மாற்றக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு சூறா தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் இந்த ஒரு சூறாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க சஹாபாக்களுக்கு. பொருளாதாரத்தில் பிரச்சனைன்னு அப்படின்னு சொல்லி வரக்கூடிய சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நேரங்களில் பல பல திக்ருகளை, பல பல சூறாக்களை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதிலும் இதுவும் ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவினுடைய கான்செப்டே என்னன்னு சொன்னால், அல்லாட்ட உதவி தேடுவது தான், உதவி கோருவது, அல்லாட்டந்து உதவியை பெறுவது தான் இந்த ஒரு சூறா. இன்னும் இந்த ஒரு சூறாவினுடைய சபபு நுசூல் அப்படின்னா அந்த ஒரு சூறா இறங்கியதற்கான காரணமே என்னன்னு கேட்டால், அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கான இக்கட்டான நேரத்தில், அவர்களினுடைய கஷ்டமான நேரத்தில் உதவி செய்த விஷயத்தை தான் அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறால சொல்லியிருக்கிறான். இன்னும் அந்த ஒரு சூறாவை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுறதுக்கு, இன்னும் அவர்களினுடைய ரிசுக்கில் விசாலத்தன்மை அபிவிருத்தி ஏற்படுவதற்கு, இன்னும் அவர்களினுடைய பண நெருக்கடி, அவர்களினுடைய கடன் பிரச்சனை, இன்னும் அவர்களினுடைய வறுமை பிரச்சனை நீக்கப்படுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு சூறா. இந்த சூறா எப்படி ஓதணும், என்ன செய்யணும், இன்னும் இந்த ஒரு சூறாவை நம்ம செய்வதனால நமக்கு முதல் கிடைக்கக்கூடிய ஒரு பலன் என்னன்னா, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை பிரச்சனைகள், ரிசுக்கில் தட்டுப்பாடு. நிறைய நபர்களினுடைய வீட்டில் இன்றைக்கி ரிசுக்கில் வந்து தட்டுப்பாடு ஏற்படுது. என்னன்னு சொன்னால், அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு கூட உணவு, காய்கறி வாங்குவதற்கு, இன்னும் பொருட்கள் ஜாமான், இந்த மளிகை ஜாமான் வாங்குவதற்கு கூட பணம் இருக்காது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு. இன்னும் நிறைய நபர்கள் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய நபர்கள் வறுமை பிரச்சனை. இன்னும் காலையில் எழுந்த உடனே கடன்காரர்கள் வந்து வீட்டு முன்னாடி நின்று காசை எப்போ தருவ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இன்னும் ஒரு நிம்மதியின்மையே கிடையாது. ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனை. நைட்டு தூங்கும்போது கூட பயத்திலே தூங்கணும். காலையில் கடன்காரர் வந்துடுவாரோ, அவருக்கு எப்படி நம்ம பணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நிறைய நபர்களினுடைய வீட்டில் இந்த ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பிரச்சனையிலலாம் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருந்தீங்க, இன்னும் இந்த ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடுறீங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள், உங்களினுடைய வறுமை பிரச்சனைகளை அல்லாஹ் தஆலா உடனுக்குடன் உடனடியாக உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தந்துடுவான். இன்னும் உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்தி தந்துடுவான். அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன, அந்த சூறா என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து ஒரு 2 ரக்காயத் இதற்காக வேண்டி தினம்தோறும் ஹாஜத் நஃபில் தொழுங்க. எப்போதுமே நம்ம வழமையாக ஃபர்லு தொழுகுவோம், சுன்னத் தொழுகுவோம், நஃபில் தொழுகுவோம், லுஹா, இன்னும் இஸ்ராக், இன்னும் இது போன்ற நஃபீலான தொழுகைகள் தொழுகுவோம். அதே போன்று ஹாஜாத் நஃபில் அப்படின்னு சொல்லி ஒரு 2 ரக்காயத் இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து ஆரம்பிங்க. இத்தனை நாள் நீங்கள் தொழுகலாட்டியும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை பிரச்சனை, உங்களுக்கு இருக்கக்கூடிய ரிசுக்கில் தட்டுப்பாடு, இது வந்து நீங்குவதற்காக வேண்டியாவது இன்ஷா அல்லாஹ் இனிமேல் இந்த ஒரு தொழுகையை நீங்கள் ஆரம்பிங்க இன்றையிலிருந்து. அந்த தொழுகையை எப்படி தொழுகணும் அப்படின்னா, நீயத்தை வச்சுக்கோங்க. ஹாஜாத் நஃபில் என்ன நீயத்தை வைக்கிறீங்கன்னா, யா அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனையாக இருக்குது, என்னுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடாக இருக்குது, என்னுடைய பிள்ளைகள் உடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனையாக இருக்குது, இது எல்லாத்தையும் தீர்த்து எங்கள் பொருளாதாரத்தில் பரக்கத்தை தான், இன்னும் என்னுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியை தான், என்னுடைய குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய் எப்படின்னு சொல்லி இதற்காக வேண்டி தான்டா அல்லாஹ் நான் 2 ரக்காயை தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தை தியாகம் செஞ்சு எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு 2 ரக்காயத்தையும் வச்சுட்டு தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரு சூறாவை 100 தடவை ஓதிட்டு அல்லாட்டு துவா கேளுங்க. இது போன்று ரெகுலராக வளமையாக ஒரு உங்களால் முடிந்த அளவு இன்ஷா அல்லாஹ் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வேணுமோ, பொருளாதாரத்தில் உதவி வேணுமோ, எந்த அளவிற்கு உங்களுக்கு உடலில் ஆரோக்கியம் வேணுமோ அந்த அளவிற்கு இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. எத்தனை நாட்கள் முடியுமோ இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் அல்லாஹ் தாலா சில நபர்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறாவை ஓதுறதுனால, இந்த ஒரு அமலை செய்கிறதுனால ஒரே நாளில் பலனை கொடுத்துருவான். இன்னும் சிலர்களுக்கு 3 நாள், இன்னும் சிலர்களுக்கு 5 நாள், இன்னும் சிலர்களுக்கு 10 நாள் கழித்து கூட கொடுப்பான். ஆனால் ஆக மொத்தத்தில் அல்லாஹ் தாலா ஒரு வாரத்துக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் கொடுத்துருவான். அந்த சூறா 100 முறை ஓதணும் அப்படின்னு சொன்னால அது என்ன சூறானா சூரா நஸ்ர். இந்த ஒரு சூறாவினுடைய பேரே பாருங்கள், உதவி செய்யக்கூடிய சூறா. நஸ்ர்னு சொன்னால் உதவி செய்பவன் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த ஒரு சூறாவை 100 முறை ஓதணும். அந்த சூறா ஒரு தடவை ஓதி காட்டுறேன், அதை பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. இந்த சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு, எனக்கு அரபி ஓத தெரியாது ஹசரத், தமிழில் எழுதித்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்காகவே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இந்த சூறாவினுடைய தமிழை நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்து சரியான முறையில் இந்த ஒரு அமலை செய்யுங்க. இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய பொருளாதாரத்தில், அவர்களினுடைய செல்வத்தில் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தியை ஏற்படுத்தி, இன்னும் அவர்களினுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடின்மையின்றி அவர்களுடைய ரிசுக்கில் விசாலத்தன்மையை ஏற்படுத்தி, இன்னும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைகள்லாம் நீக்கி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை வழங்குவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம.